கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தின் நூற்று ஐந்து அடி உயரமுள்ள நூற்று அடி நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி விஸ்வரூப தரிசனம் இங்குதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேய விஸ்வரூப தரிசனமும் இங்குதான். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்கள் அருளாசி பெற வரலாம், அருளாசி பெற வரலாம். இங்கே சிறந்த துனி அக்னியும் இங்கு உள்ளது. துனி அக்னி அக்னி துனி இங்கு உள்ளது. சிறந்த அத்திமரமும் இங்கு உள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இதுதான். பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இங்கே அமைந்துள்ளது. குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதியும் இங்கே வீற்றிருக்கிறார். பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பஞ்சன பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். ஸ்ரீ கோயிலும் இதுதான். சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தில் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தில் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
தேவி, என்னம்மா? நான் வாங்கல இன்னும். வாங்கம்மா. அம்மா, நீங்க அங்க நில்லுங்க, உங்க பொண்ணை விட்டு வாங்க. உங்க பொண்ணு எங்க? அவன் அனுப்பி விடுங்க. நீங்க உட்காருங்க.
இங்கிட்டு சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சேர்ந்து எடுப்போம்.
ம் எடுப்போம் ஆராத்தி.
பகல் ஆராத்தி போகிறதுக்கு ராத்திரி ஆராத்தியை போட்டு விட்டார் அவருக்கு.
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
இப்போ மாறிடுச்சு, அவ்வளோதான்.
இருங்க, வந்து வாங்கிக்கங்க.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. வார வாரம் இங்கு அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே இங்கு ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த பாபா கோயிலில் நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம், பால் அபிஷேகம் செய்யலாம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின், இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம், குருவே துணை. குரு வாழ்க. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சிவரும் ராமரும் சந்தித்த இடம்தான் இந்த சிவராமபுரம். சிவனும் ராமனும் சந்தித்த இடம்தான் இந்த சிவராமபுரம். சிவனும் ராமரும் சந்தித்த இடம்தான் இடம்தான் இந்த சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குரு. நீங்களே ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம்.
கஞ்சி எடுத்துட்டியா?
பால் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகமும் செய்யலாம். பால் அபிஷேகமும் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சாப்பாடு வேணுமா? சாப்பாடு என்ன வர சொல்லுங்க.
சிவராமபுரம், சிவராமபுரம். இவ்வளோ தூரம் என்ன பண்ணுறாரு பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. ஆ ஓரமாக போகாதீங்க, இப்போ தான் வலிக்கிட்டு விழுந்தாங்க, போகாதீங்க. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். குருவே துணை. அம்மா அந்த டம்ளர்லாம் கொடுத்து அனுப்புங்கம்மா. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? என்னம்மா வருமா? எப்படியா இது பாரியா, அவங்க செல்லை வாங்கி பாரு. ஏம்மா வார வாரம் போட்டுடுறோம்மா. இன்றைக்கி நைட்டு நாளைக்கு நைட்டு. நீங்கள் செல்லு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களான்னு தெரியலையே. நீங்கள் செல்லு செல்லு வச்சுருக்கீங்களா? செல்லு வச்சுருக்கீங்களா? சிலை வாங்கி வச்சதுக்கப்புறம் இவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே சொல்கிறாங்களா நம்மள பாரு. ஒரு நிமிஷம் அவங்க செல்லை வாங்கி பாரு, என்ன பண்ணாங்களா என்னான்ட்டு. எப்படி பார்க்குறாங்க? அன்னைக்கு மட்டும் எப்படி பார்த்துருப்பாங்க அது? சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நூற்றி ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சாய்ராம்.
சிவராமபுரம் ஃபர்ஸ்ட் போட்டீங்கன்னா வந்துடும். நாங்க போட்டு வச்சிருக்கோம். நாங்க வெயிட் பண்ணி.
யாருன்னே எனக்கு தெரியாது. என்னையே அறியாம சைக்கிள் தானா வந்துச்சு. இங்க எல்லாம் கூட்டமா நின்னாங்க ஒரு வியாழக்கிழமையில. என்னடா இது கூட்டமா, நைட்டு நம்ம கனவுல வந்தவர் இங்க நிக்கிறாரு அப்படின்னு ஒன்னும் சொல்லல.
அப்படியே நேராகவே பார்த்தீங்களா?
நேராவே பார்த்தா ஒயிட்டா இருக்காரு, நீ வந்து ஆரத்தி எடுன்னு மட்டும்தான் சொன்னாரு. என்னடா நேத்தி சொன்னாரு, இன்னைக்கு நம்ம வருவோம்னு நினைச்சு கூட பார்க்கல, திடீர்னு வந்தோம், இவர் தானே அவரு அப்படின்னு. நான் விடாம மூணு வருஷம் வியாழக்கிழமை விரதம் இருந்தேன். ஐயா கூட சொல்லுவாரு, ஏன் உன் கல்யாணம் தட்டிக்கிட்டே போகுது என்னன்னே தெரியல அப்படின்னு. ஆனா ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாரு, உன்னை வந்து பாபா சோதிச்சு பாக்குறாரு, ஆனா நல்ல வீட்டுக்காரதான் கொடுப்பாரு உனக்கு, நல்ல வாழ்க்கை இருக்கு, அதை மட்டும் சொன்னாரு. ஆனா ஸ்கூல்ல எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணாங்க, வியாழக்கிழமைனா விரதம் இருக்கீங்க, பாபா உங்களுக்கு என்ன கொடுத்துட்டாரு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அவர் ஒண்ணுமே கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, நான் போவேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு நல்ல கணவர் தான், குடி பழக்கம் கிடையாது, எதுவுமே கிடையாது, நல்ல கணவர் கிடைச்சிருக்காரு, அது எனக்கு போதும், அது எனக்கு போதும்.
இல்லை, அதுவே பெரிய வரப்பிரசாதம்ல அது.
இதை கொடுத்ததுக்காக தான் பாபா என்னை கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் அவரை விடாம நான் நேசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி என் கல்யாணம் தான் இருபத்தஞ்சு வயசுல எனக்கு ஆணுச்சு. எனக்கு குழந்தை பேரு ஆறு மாசம் ஆயிடுச்சு. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, இதுக்கு நான் எவ்வளோ வந்து ஆறு மாசம் தான் ஆயிடுச்சு, அதுங்காட்டியுமே என்ன கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
குழந்த குழந்த எவ்வளோ? ஆறு மாதத்துக்குள்ளேயேவா? ஆ ஆ
இதுக்காக நான் எவ்வளோ அனுபவிக்க போறேன் வலியும் வேதனைன்றதுக்கு அப்புறம் பால் குடம் எடுத்து ஊத்துனேன். ஊத்திட்டு என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னேன். உடனே குழந்தை பிறந்துடுச்சு. அவனுக்கு சாய் தர்ஷன் தான் பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன் பேரை நான் வச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். அதுல இருந்து விடாம வந்துகிட்டு தான் இருக்கும்.
நல்லது.
நம்புனா
இப்போ வீடு கட்டுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கீங்க.
ஐடியாலாம் பண்ணல.
கேட்டுட்டீங்களா ஐயாட்ட?
ஐயாவை கேட்டோம், வீ வீடு கட்டணும், நான் என்ன என்னை கட்டி கொடுத்தது கூரை வீட்டில தான், வந்து வீடு கட்டுற வாய்ப்பை கொடுங்க, அது இன்னும் வாய்ப்பு வந்தாதான் கட்டலாம், நம்மளா கட்டணும் கட்டணும்னா அது கட்டவே முடியாது.
ஆ ஆ ஆ
உடனே அமைஞ்சது. கவர்மெண்ட் வீடு தான் வந்துச்சு, மூன்றரை லட்சம் ரூபா.
பரவாயில்ல. ஆ ஆ
நாங்க கொஞ்சம் மேல காசை போட்டு சரசரன்னு வேலை ஆயிட்டு இருக்கு.
ஏன் அது அப்படியே மாமிக்கு ஏற ஓடியாடுறது அதே இது நேரம்
அதுவே எனக்கு சந்தோஷம்.
பரவாயில்ல.
கொடுக்கணுமேனு.
பாபா கை விடலை, கை கொடுக்குறாரு,
சமைச்சடி ஒரு செடி.
விடவே மாட்டாரு.
கை கொடுத்து தூக்கிட்டு இருக்காரு. நல்லது நல்லது நல்லது.
கஷ்டப்படுத்துவாரு, ஆனா கை கொடுப்பாரு.
கஷ்டப்படுறதில்ல, அது நம்மளுடைய கர்மா, நம்ம கஷ்டப்படுறோம்.
அவ்வளவுதான்.
அவரும் அதை கொஞ்சம் தொடச்சி கொடுத்து மறுபடியும் தூக்கி தட்டி தூக்கி விட்றாரு.
அதே மாதிரி எல்லாரும் தேடி வருவாங்க, அவரா என்னை தேடி வந்தாரு. அவரை நான் ஆயுசுக்கும் மறக்கவே மாட்டேன்.
ம், இது பெரிய விஷயம் அது. இல்லை, அதாவது கடவுளை வந்து நம்ம பார்க்கக்கூடாது, அவங்க நம்ம பார்த்தா தான் நம்ம சிறப்பாக இருக்கும்.
நம்ம கனவுலலாம் அவங்க பார்த்ததே எனக்கு ஆச்சரியமா இருந்தது தெரியுமா?
அதான் காணிக்கைன்றதே வந்து கடவுள் காண நம்ம நிற்க, அதுதான் காணிக்கை.
நீ வந்து எனக்கு ஆரத்தி எடு, நீ நல்லா இருப்ப, அதை மட்டும்தான் அவர் சொன்னாரு, வேற எதுவுமே சொல்லல.
இங்க வந்ததா?
சொல்லிட்டு மக்கானாலே என்ன இங்க கூட்டிட்டு வந்தாரு பாருங்க. அது என்ன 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 அறியாமையே சைக்கிள் வருது.
ஆ, அது பெரிய ஆச்சரியம்.
ஏன் இங்க நம்ம போறோம்னே எனக்கு தெரியல.
ஆ, இப்போ குட்டியாக இருந்துச்சு இங்கே.
குட்டியா இருந்தார் பாபா. அந்த பாபா மட்டும்தான் இருந்தாரு.
ஆ
அந்த பாபாவும் இந்த பிள்ளையார் மட்டும்தான் இருந்தாரு, வேற எந்த சாமியுமே கிடையாது. சைக்கிள் தானா வருது. ஏன் வருதுன்னு சொல்லிட்டு இங்க பார்த்ததுக்கு அப்புறம் என்னடா நேத்தி நைட்டு நம்ம கனவுல வந்தாரு, இன்னைக்கு நேர்ல இருக்காரு, இவரை நம்ம விடக்கூடாது அப்படின்னு புடிச்சுக்கிட்டேன் கெட்டியம்மா.
ஆ
ரொம்ப நாளா வரீங்களா? அப்ப நான் கட்டுறதுலேருந்தே
நான் பதினோரு வருஷமா வரேங்க,
ஆ பதினோரு வருஷம், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து வந்துட்டுருக்காரு.
ஒன்பதுல இருந்து.
பெரிய விஷயந்தான்.
நான் கட்டுன எல்லாம் இப்போதான்.
இதெல்லாம் இப்பதான் கட்டுனாங்க. மிஷின் வாங்கி போட்டிருக்கேன், டைப்ரைட்டிங் பசங்களுக்கு.
ஆ ஆ ஆ இங்கே மயிலாடுதுறையிலையா? இந்த இங்கே
எங்க ஊர்ல எலுமிச்சம்பாத்தியில, எலுமிச்சம்பாத்தி நலத்துக்குடி உள்ள
ஏழு எலுமிச்சை புரியல எனக்கு எந்த ஊருன்னு.
எலுமிச்சம்பாத்தி.
எலுமிச்சம்பாட்டின்னே ஊரா?
ஆ, கோடங்குடி, எலுமிச்சம்பாத்தி, நலத்துக்குடிலாம் இருக்கும்.
எங்கே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கிராமமாக இருக்குது.
பெரிய கோயில்ல இருந்து உள்ள வரணும்,
பெரிய கோயிலேருந்து எந்த பக்கம் போகணும்?
இந்த சைடு போகணும்.
இப்படி போகணுமா?
ம், ஆமா, அந்த ஏரியா.
சீனிவாசபுரம்லாம் தாண்டியா அந்த ஏரியாவில் இருக்கா? ஆஹா, அப்படி ஆமாம்.
இப்ப மூங்கி தோட்டத்துக்கிட்ட கலெக்டர் ஆபீஸ் வந்துருச்சுல்ல, அதுக்கு பின்னாடி தான் எங்களுக்கு ஹைவேஸ் வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப நல்ல பெனிஃபிட் அங்கெல்லாம்.
பாபா வழி காட்டுவார், நல்லா காட்டுவார். சீனிவாசபுரம்னா அப்போ இந்த பக்கம் இந்த கோர்ட்டு பக்கம் தான் கலெக்டர் ஆஃபீஸ் பின் சைடு இருக்கு.
ஆமா.
ஆ, வந்ததில்லை. அதான்.